ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல ஐம்பத்தி நாலாவது பாடல் பார்க்க போறோம். வாச நாள் மலரோன் அன்ன மாமுனி பணிமராத காசு உலாம் கனகப் பைம்பூண் காகுத்தன் கன்னிப்போரில் கூசி வாழ் அரக்கர்தங்கள் குலத்து உயிர் குடிக்க அஞ்சி ஆசையால் உழலும் கூற்றும் சுவை சிறிது அறிந்ததன்றே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வாச நாள் மலரோன் அன்ன மாமுனி, மணம் பொருந்திய அன்றலர்ந்த தாமரை மலரில் இருக்கும் பிரம்மனுக்கு ஒப்பாகிய தவமுனியாகிய விஸ்வாமித்திரனுடைய பணி மறாத கட்டளையை மறுக்காத காசு உலாம் கனகப் பைம்பூன் காகுத்தன் மணிகள் பொருந்தியதும் பொன்னால் அமைந்ததுமாகிய பசிய அணிகலன்களை அணிந்துள்ள காகுத்தனாகிய ராமனது கன்னிப்போரில் இவ்விளம் போரில், அதாவது முதல் போரில், வாழ் அரக்கர் தங்கள் குலத்து வாழ் முதலிய படைக்கலங்களை கொண்ட அரக்கர் குலத்தினரது உயிர் குடிக்க அஞ்சி உயிரை உண்பதற்கு பயந்து கூசி ஆசையால் உழலும் கூற்றும் இதுவரை நடுங்கி ஆனால் ஆசையுடன் திரிந்து கொண்டிருந்த யமனும் சுவை சிறிது அறிந்தது அன்றே, கொஞ்சம் ருசி கொண் தெரிந்து கொண்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல வாச நாள் மலரோன் அன்ன அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம் பார்த்தோம்? மனம் பொருந்திய அன்றலர்ந்த தாமரை அப்படின்னு, அன்னைக்கு பூத்த தாமரை அப்படின்னு. இதுல எங்கேயுமே அன்னைக்கு பூத்த தாமரைன்னு இல்லை. ஆனா நம்ம ஏன் அப்படி அர்த்தம் பண்ணோம் அப்படின்னா, இதுல வாச நாள் மலரோன் அப்படிங்கிறது நான் மலர் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சு செய்யும் விகாரம் பெற்று நாள் மலர் அப்படின்னு ஆயிருக்கு. நான் மலர், நம்ம எல்லாருக்கும் நாணம் அப்படின்னாலே கூச்சம் வெட்கம் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் தான். ஆனா அதை தவிர அதாவது வேற ஒரு பொருள் இருக்கு. அதாவது என்னன்னா, நம்ம முதல் தடவை ஒரு குற்றம் செய்யணும்னா நமக்கு வந்து ஒரு கூச்சம் இருக்கும், வெட்கம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அது ரெண்டாவது தடவை மூணாவது தடவை திரும்ப திரும்ப பண்ண பண்ண நமக்கு பழகிடும், கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காது. அதனால நாணம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப புதிதாக ரொம்ப ஃப்ரெஷ் அப்படின்னு ஒரு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அந்த அர்த்தத்துல நான் மலர் அப்படின்னா அன்னைக்கு பூத்த பூ, அதுதானே ரொம்ப மலர்ந்து புதிதாக காணப்படும். அன்னைக்கு பூத்த பூல இருக்கக்கூடிய, ஏன்னா பிரம்மா வீற்று இருக்கக்கூடிய தாமரை மலரானது எப்பவுமே அன்னைக்கு பூத்த மாதிரியே தானே இருக்கும். அதனால இவர் வாச நாள் மலர் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அன்ன முன் மாமுனி பிரம்மாவுக்கு ஒத்த விஸ்வாமித்ரன் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, திரிசங்குவுக்காக இவர் வந்து நானே ஒரு ஒரு சொர்க்கத்தையே படைக்கிறேன், நான் உயிர்கள் படைக்கிறேன், நானே படைக்கிறேன்னா கிளம்பினார்ல, அதனால இவர் பிரம்மாக்கு நிகரானவர் அப்படிங்கிறது வரணுங்கிறதுக்காக வாச நாள் மலரோன் அன்ன மாமுனி அப்படின்னு சொல்றாரு. பனி மறாத அப்படின்னு வர இடத்துல பனி அப்படிங்கிறது கட்டளை, பணித்தல் அப்படிங்கிற கட்டளையை குறிக்குது. மறாத அப்படின்னா மறுக்காத அப்படின்னு அர்த்தம். இது வந்து எதிர்மறை பெயரெச்சம். நம்ம ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் பார்க்கும் பொழுது பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்றேன். அதாவது பெயரெச்ச மரபுகள்ல இடை திரிந்து வரும். இப்ப நமக்கு வந்து போகும் போகும் பொழுது இதை பண்ணிடு அப்படின்னு சொல்ற இடத்துல அப்படியே போகும்போது அப்படின்னு போகும்போது அப்படிங்கறது போகும்போது அப்படின்னு ஆகுது இல்ல. இந்த மாதிரி ஆஹ் பெயரெச்சங்கள் வந்து இடை திரிந்து வரும். இப்ப நம்ம கூங் கூங்குயில் அப்படின்னு சொல்றோம், கூவும் குயிலைத்தான் நம்ம கூங்குயில்னு சொல்றோம். அந்த மாதிரி. அதை தவிர இறுதி கெட்டும் வரும். அதாவது பாயும் அப்படிங்கறது செய்யுள்ள வரும்பொழுது பாயுந்து அப்படின்னு வரும். தென்கடல் திரைமிசை பாயுந்து அப்படின்னு அந்த மாதிரி வர்றது இறுதி திரிந்து வர்றது. இதை தவிர குறிப்பு வினைமுற்று பெயரெச்சங்களும் இருக்கு. வெந்திர வெந்திரலின் வெந்திரலினன் விரல் வழுதியொடு அப்படின்றது ஆகிய அப்படிங்கிறது தொக்கி வரும். இந்த மாதிரி வர்ற இடங்கள்ல எதிர்மறை பெயரெச்சம்னு ஒண்ணு இருக்கு. பெய்யாத மழை, சொல்லாத சொல், வீசாத தென்றல் அப்படின்னு. இது அதை போகும்போது கூங்குயில் அதெல்லாம் உடன்பாட்டுல வந்தது, இது எதிர்மறையில வருது, அதனால இது எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்றாங்க. இதுல பெய்யாத மழை, சொல்லாத சொல், வீசாத தென்றல் அந்த வரிசையில இங்க பனி மறாத அப்படின்னு மற மறுக்காத அப்படின்னு வருது. அது அதுலயே தான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதுவுமே செல்லா காசு அந்த தேங்கிற விகுதி வந்து தொக்கி வரும், அதனால கெட்டு போய் வரும். இது வீசா தென்றல், செல்லா காசு, பெய்யா மழை அப்படின்னு அது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்ப நம்ம பெயரெச்சத்தை பார்க்கலாம். அதாவது இங்கே வந்து பனி மறாத அப்படின்னு தானே வருது, அதுக்காக இதெல்லாம் சொல்ல வந்தேன். ராமர் என்ன இது விஸ்வாமித்திரர் என்ன கட்டளையிட்டாலும் ராமர் வந்து அதை மறுக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்காக பனி மறாத அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ராமருக்கு கொடுக்கப்பட்ட அடை. வேற என்னென்னலாம் சொல்றாரு ராமன்னு சொல்றதுக்கு முன்னாடி, பனிமறாத காசு உலாம் கனகப்பைம்பூன் காகுத்தன் கன்னிப்போரில் அப்படின்னு. இத்த இந்த காகுத்தன் வரைக்கும் ராமனுக்கான அடைதான். காசு அப்படின்னாலே அது மணிகள்னு அர்த்தம், அதனாலதான் காசு மாலை அப்படின்னு சொல்றோம்ல. காசு உலாம், உலாம்னா பொருத்தப்பெற்ற அப்படின்னு, உலவும் அப்படின்னு பொருள். உலவுங்கிறது தான் உலாம் அப்படின்னு ஆயிருக்கு இடை திரிந்து. ஆஹ் மணிகள் பொருத்த பெற்ற கனகம்னா பொண்ணு, கனக பைம்பூன், பூணுதல் அப்படின்னாலே பூன்னாலே அணிகலன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம அதை போட்டுக்கிறோம்ல அந்த மாதிரி.
பைம்பூன் அப்படின்னு சொல்றாரு, பசுமையான அணிகலன்கள் அப்படின்னு. நம்ம ப பசுமை கூட்டல் தமிழ் பைந்தமிழ் அப்படின்னு ஆகுதுல்ல, அந்த மாதிரி ப பசுமை கூட்டல் பூன் பைம்பூன் அப்படின்னு. காகுத்தன் அப்படின்னு சொல்லி, காகுத்தன் கன்னிப்போரில், காகுத்தன்னு ராமனை சொல்றாரு. நம்ம ஏற்கனவே ராமருடைய வம்சத்தை பார்க்கும் பொழுதே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது வைவஸ்வத மனு தான் ஆதி மனு, அவர்கிட்டேருந்து பிறந்தவர் தான் இக்ஷ்வாகு. இந்த இக்ஷ்வாகுக்கு பிறந்தவர் விகுக்ஷி, அவருக்கு பிள்ளையா பிறந்தவர் புரஞ்சயன். அந்த புரஞ்சயனுக்கு தான் காகுத்தன் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. அதாவது புரஞ்சயன் இயற்பெயர், புரஞ்சயன்கிறதுக்கே புறம் ஜெயன், அதாவது எல்லா ஊர்களையுமே வென்றெடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன் அப்படின்னு அர்த்தம். அது கா அவருக்கு இன்னொரு பேர், காரண பேர் காகுத்சன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, இப்ப நம்ம ஆஹ் இது ரகு ரகுவரன் ரகுராமன் அப்படின்லாம் சொல்றோம்ல, அது ரகு வம்சத்தில் தோன்றிய ராமனே அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இது குரு குருவிலிருந்து தோன்றியவர்கள் கௌரவர்கள், பாண்டுவிலிருந்து தோன்றியவர்கள் பாண்டவர்கள். ஆக்சுவலா பாண்டவர்களும் குருவில் தோன்றியவர்கள் தான். அதுல இவருக்கு பிரிச்சு சொல்லணும், இந்த அஞ்சு பேரை பிரிச்சு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பாண்டுவிலிருந்து வந்தவர்கள் பாண்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த வழக்கம் எல்லாத்துக்குமே பூர்வ இது தாத்தா கொள்ளு தாத்தா அவர்களுடைய பெயர்களை வச்சுதான் அழைப்பாங்க. அந்த வரிசையில இங்க காகுத்சனுடைய வம்சத்தில் தோன்றியவன் அப்படிங்கிறதுனால காகுத்தன், தமிழ் படுத்தி காகுத்தன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காகுத்தனுக்கே ஏன் காகுத்தன்னு பேருன்னா, ககுத்த அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல அந்த திமில்னு அர்த்தம். நம்ம எருது எருதுனுடைய அந்த திமில் இருக்குல்ல, அப்படி அர்த்தம். அது ககுத், அதாவது விஷ்ணு புராணத்துல எப்படி கதை வரும்னா, இவ இந்திரனுக்கு அசுரர்களோட சண்டை போடும் பொழுது இந்திரன் காளையாகவும் அந்த காளையினுடைய திமில்ல ஏறி நின்று அந்த புரஞ்சயன் சொர்க்கலோகத்தை மீட்டு கொடுத்ததாக ஒரு வரலாறு உண்டு. அதை தெரிவிக்கும் இடம் அப்படி செஞ்சதுனால, ஒரு திமில்ல ஏறி நின்று சண்டை போட்டதுனால காகுத்ச காகுத்திய அப்படின்னு வருது. அதாவது ககுத்த ககுத்ய அப்படின்னு. ஏன்னா இது ராம லக்ஷ்மணர்களை ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லும் பொழுது காகுத் காகுத்சௌ அப்படின்னு, பிதரவ் நான் சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே, மாதா பிதா பிதரவுன்னு வரும். அந்த மாதிரி காகுத் காகுத்சௌ அப்படின்னு வரும் சமஸ்கிருதத்துல. இங்கே காகுத்ச அப்படிங்கிறது தான் காகுத்தன் அப்படின்னு தமிழ்ல தமிழ் ஆக்கம் செய்து அவ கம்பர் சொல்றாரு. எப்பேற்பட்ட இது அத்தனையுமே ராமனுக்கான அடைதான். காசு உலாம் கனக பைம்பூன் காகுத்தன் அப்படின்னா அங்க ராமனைத்தான் சொல்றாரு. ராமனுடைய கன்னிப்போர்ல வாழரக்கர் தங்கள் குலத்து அரக்கர்கள், நம்ம என்ன பார்த்தோம், வாழ் முதலிய படைக்கலங்களை கொண்ட அரக்கர்கள் அப்படின்னு. அங்கே அரக்கர்கள் எல்லாம் தான் கையில வச்சிருப்பாங்க. இது தண்டம், மரம், செடி, என்னெல்லாமோ கையில கிடைக்கிறது, ஆயுதங்கள் பலவிதமா இருக்குல்ல. ஆனா குறிப்பா இங்க வாழ்னு ஏன் சொல்லணும், வாழரக்கர் அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, கூறு போடக்கூடிய, நம்ம திருக்குறள்ல கூட நிலையாமை அப்படிங்கிற அதிகாரத்துல நாளென ஒன்று போல் காட்டி உயிரும் வாழது உணர்வார் பெறின் அப்படின்னு தானே சொல்றாரு ஆஹ் திருவள்ளுவர். அங்கேயும் வாழ்னு தான் சொல்றாரு. எத்தனையோ ஆயுதங்களை வச்சு கூறு போட முடியும், ஆனா குறிப்பா ஏன் வாழ்னு சொல்லணும் அப்படின்னா குறுங்கூறுகளை அப்படியே ஸ்லைஸ் பண்றது. ஒரு நாளையே பல, அதாவது நம்மளுடைய பிறப்பையே பல கூறுகளாக ஆக்கிறதுக்கு வாழ் வேணும். அந்த மாதிரி அரக்கர் குலத்தை வெட்ட வெட்ட போறார் ராமர் அப்படிங்கிறதுக்காக வாழரக்கர் தங்கள் குலத்து அவங்க கிட்டக்க வாழ் இருக்குல்ல, அந்த மாதிரி அதை கூறு கூறா அதையே போட போறாரு அப்படின்னு அதை தான் சொல்றாரு. வாழரக்கர் தங்கள் குலத்து உயிர் குடிக்க அஞ்சி. ஏன்னா இவன் யமன் வந்து பயந்துகிட்டு ஐயோ தாடகை இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்துல இவன் என்ன பண்றதுனே தெரியாம அரக்கர்கள் எல்லாம் கொல்ல முடியாம உயிரை எடுக்க முடியாம அவன் பயந்துகிட்டு இருந்தான்ல, அதனால கூசி ஆசையா, ஆனா ஆசை மட்டும் இருந்துச்சு, உயிர் குடிக்க அஞ்சி அவனுக்கு பயம் இருந்தது, ஐயோ எப்படி அரக்கர்களுடைய உயிரெல்லாம் எடுக்கிறது, தாடகை இருக்காளே அப்படின்னு பயம் இருந்தது. ஆனா ஆசை மட்டும் இருந்தது எப்படியாவது பண்ணணும்னு. அதனாலதான் கூசி ஆசையால் உழலும் கூற்றும் அப்படின்னு. இந்த இடத்துல உழலுதல் அப்படின்னா நிறைய, அதுக்கும் உழலுதல் அப்படிங்கிறதுக்கும் நிறைய பொருள் இருக்கு. அசைதல், சுழலுதல், அலைதல், அதை தவிர நிலை கெடுதல் அப்படின்னு. இந்த இடத்துல நிலை கெடுதல் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது நான் உங்ககிட்ட இப்படி வந்து உழண்டுட்டு இருக்கேனே அப்படின்னா நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் செய்ய முடியாம உன்கிட்ட வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேனே அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரி இங்க வந்து சுவை இது கூசி ஆசையால் உழலும் கூற்றும்னா அவனுக்கு மனசுக்குள்ள ஆசை இருக்கு, ஆனா செய்ய முடியாம தவிக்கிறான்ல, அதனால உழலும் கூற்றும் அப்படின்னு யமனை சொல்றாரு. சுவை சிறிது அறிந்ததன்றே அப்படின்னா இப்ப தாடகையை கொன்னதுக்கு அப்புறம் தான் லேசா யமன் வந்து அரக்கர்களையும் நாம் வீழ்த்த முடியும் இனிமே அப்படின்னு சுவை அறிந்தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். இந்த பாட்டின் மூலமா அவர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அதாவது தாடகைக்கு ராவணனுக்கு அஞ்சி அரக்கர்கள் உயிரெல்லாம் உண்ண ஆசை இருந்தாலும் உண்ண இயலாத ஒரு யமனாக இருந்தான். இப்ப ராமனுடைய கன்னி போர்ல சிறிது சுவை அவன் அறிந்து கொண்டான் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வாச நாள் மலரோன் அன்ன மாமுனி பணிமராத காசு உலாம் கனகப் பைம்பூன் காகுத்தன் கன்னிப்போரில் கூசி வாழ் அரக்கர் தங்கள் குலத்து உயிர் குடிக்க அஞ்சி ஆசையால் உழலும் கூற்றும் சுவை சிறிது அறிந்ததன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.